என்னமாச்சு உங்களுக்கு?
சுவாமி, அந்த அரக்கனை தவத்தை கலைக்க போட சொன்னீங்க பாத்தீங்களா?
ஆ ஆமா.
நான் தவத்தை கலைக்க போடுமா?
ஆ ஆ அட பாவி.
அவன் தவன் கலையில எங்க சூத்த கீசி விட்டான். சூத்தி ஆங்கிச்சான்.
அப்படியா? அரம்பை, நீங்கள் இருவரும் கவலைப்பட வேண்டாம், புறப்படுங்க.
சாமி,
அந்த கொடியவன் வந்தா நான் பார்த்துக் கொள்கின்றேன்.
சுவாமி, அவன் என்ன பண்ண தெரியாது, அவன் மூக்க மட்டும் அறுத்து கீழே வை.
ஆகட்டும், போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
அதிர்ச்சியா அவன். போயிட்டு.
அடே, இந்த பொண்ணுலகம் நாடி வந்து விட்டோம்.
ஆமா எஜமா, பாக்குறேன் எஜமா.
அந்த தேவேந்திர பொட்ட பையன் எங்கிறான் குரல கூட
அதுக்குறேன் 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 அதுக்குறேன்.
அதற்கான பண்றான். ஒண்ணு நாக்குதா பாரு. அதுக்கான பண்றானா?
ஐயோ சிம்மாச்சலத்துல வந்துக்கிறேன் எஜமா.
கூப்பிடு, கூப்பிடுறா.
கூப்பிட்டுமா?
ஆ
நான் கூப்பிட்ட குரலுக்கு அவன் ஏஞ்சி வரான பாக்குறேன் எஜமா.
ஆ
அடே தேவ இந்திரா, என்னடா காது கீது செவிடு அவனுக்கு? அடே தேவ இந்திரா, என்ன ஒரு வேளை செவிட்டு மிஷின் ஏதாவது மறந்து போட்டானா? அடே எப்படியா இந்திரா? எஜமா, நானும் போய் கூப்பிட்டு பார்க்குறேன், அவன் காதுல கேட்காத மாதிரி உக்காந்துக்கிறான்.
எப்படி கூப்பிட்டாய்? மீண்டும் ஒரு முறை கூப்பிடு.
நான் கூப்பிட்டு பாரு, நீ கேளுங்களா. அடே தேவ இந்திரா, இப்படி தான் கூப்பிட்டேன் நான்.
என்னது? எப்படி கூப்பிட்ட?
அடே தேவ இந்திரா,
அப்படி கூப்பிடக்கூடாதா?
என்னத்தான் ஆட்சி கிடப்ப.
சவுண்ட் எப்படி வந்தது?
ஆ வந்தாலும் நேரம் அவளுக்கு எதுவும் புடுங்க வேண்டியதானே இல்லையா?
அப்படி இருக்க வேண்டாம். ஏய், எல்லாரும் சபரிமலைக்கு மாலை போட்டுன்னு போவாங்க.
ஆமா.
எப்படி போவாங்க?
எப்படியா?
சாமியோ சரணம்னு போவாங்க. அந்த சாமி சரணம் எப்படி சொல்லுவாங்க?
ஆமா. எப்படியா?
ஒரு முறை கூறி காட்டு.
நானா?
ஆ,
சாமியே சரணம் ஐயப்பா.
அது என்ன சாமி வயசுல போது சரணம் கீழே இருக்குதா?
அதை நீ சொல்லாத, தயவு செய்து நீ சொல்லாத, அதை நீ சொல்லாத.
ஏண்டா டேய், நான் எப்படி சொல்றது?
எப்படியா?
ஒரு முழு மண்டலம் விரதம் இருந்து அந்த ஐயப்பன் நாடி சொல்லுவேன்.
ஆ நீ அதை நீ ஆ ஆ
முழு மண்டலம் என்பது என்ன? ஒன்பது நவகிரகம், பனிரெண்டு ராசி பல, இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கூடியது.
ஆ ஆமா.
நாற்பத்தி எட்டு நாள் முழு மண்டலம். ஆனா இந்த காலத்தை அப்படியே போடுறாங்க.
இல்லை
ஒண்ணு ஒன்பது மண்டலத்துக்காவது நவகிரகத்துக்காவது போட்டு போகணும்.
இல்லை,
பன்னெண்டு ராசி பலனுக்காவது மாலை போட்டு ஐயப்பனை பார்க்கணும்.
அதுவும் கிடையாது, அதுவும் கிடையாது.
இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாவது பார்க்கணும். இன்னைக்கு கா மாலை போட்டு நாளைக்கு சாயந்தரம் முடி காட்டுற கம்நாட்டி நீ.
அது அது நான் கிடையாது, அதோ உட்காந்துக்கிறான் அவன்.
ஆ போனா அப்படியே போன.
நான் எப்போ தெரியுமா நான் எப்போ தெரியுமா காலையில் போட்டு சாயங்காலம் இருமுடி கட்டிக்குவேன்.
எப்போ காலையில போட்டியா?
சாயங்காலம் இருமுடி ஆ ஐயப்பனுக்கு தான் ஏறுவேன்.
இது யாருக்கு ஏறுவ? யாருக்கு ஏறுவ? ஐயப்பனு கிடையாது, செத்தவனுக்கு தான் ஏறுவ.
ஆ
காலையில மாலை போட்டானா சாயந்தரம் மூட்டை கட்டி பாடியில ஏற்றி அனுப்புறது.
அப்படியே நீ செத்து தான் நான் நினச்சிக்கிறேன்.
அடாடாடாடாடாடா.
அப்புறம் வந்த வேலையை போ.
டேய், அப்படி கூப்பிட்டா குறை மாட்டான்.
ஆ
அடே தேவேந்திரா,
டேய், யாரடா நீ? அட முட்டாள், தேவலோகத்தில் தேவேந்திரன் என்று குரல் கொடுக்கின்றாயே. அட ஆணவம் பிடித்தவனே, யார் நீ?
இங்க வந்த காரணம் என்ன?
புரியலையா?
யார் தெரியவில்லையா? ஏய், அந்த பாதாள கோட்டை ஆளக்கூடிய வீர மாயாசுரன் அந்த ஈசனை கோரி தவம் இருக்கும் வேளையில் என்ன ஆணவம் இருந்தால் உன்னுடைய நாட்டிய மாதர்களை கொண்டு என்னுடைய தவத்தை கெடுக்க அனுப்பியிருப்பாய். ஏய் அல்ப பயலே,
அந்த ஆணவம் பிடித்தவனே, வந்தது தவறு என்று நினைத்துக் கொண்டு வந்த வழியை பார்த்து சென்று, இல்லை என்றால் உனக்கு ஆபத்து நெருங்கிவிடும்.
என்ன இது? வந்த வழியை பார்த்து நான் செல்ல வேண்டுமா?
ஆமா,
என்னிடம் மோத உனக்கு துணிவு உண்டா?
உனக்கு து எனக்கு துணிவு இல்லையா? ஆட ஆணவம் எடுத்தவனே, வீரம் இருந்தால் விவேகம் இருந்தால் என்னிடம் சமர் செய்து பாருடா.
அடே
அடா டேய், இதுவே ஒரு வீரம் இருந்தவன் என்னிடம் கூப்பிட்டிருந்தால் சமருக்கு நான் வந்திருப்பேன்.
டேய்
நீயோ தூர்வாசனிடம் சாபம் பெற்று உன்னுடைய சக்திகளை இழந்து குன்றி போயிருக்கும் நேரத்தில் அந்த வைகுந்த நாராயணமூர்த்தியை நாடி ஏது விமோச்சனம் என்று கேட்ட பொழுது அதற்கு பார்க்கடலை கடைந்தால் மட்டுமே விமோச்சனம் என்று கூறினார். பார்க்கடலை எப்படி கடைய வேண்டும் என்றால் மந்திரகிரி மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாக கொண்டு கடைய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த அமிர்த கலசமானது தன்வந்திரி மருத்துவர் எடுத்துக்கொண்டு வருவார். அதை அறிந்தினால் தான் உனக்கு பலம் கூடும் என்று உரைத்தான். அப்படி இருக்கின்ற வேளையில் அமரர்கள் நீங்கள் ஒருவரும் அசுரர்கள் ஒருபுறம் இரண்டு புறமாக கடையும் பொழுது முதலில் ஆழகால விஷமானது வாசுகி பாம்பு கக்கியது. அப்படி வாசுகி பாம்பு ஆழகால விஷத்தை கக்கும் பொழுது இதை இப்படி நிகழ்ந்து விட்டால் அனைவருக்கும் கேடு என்று நினைத்து ஈசனிடம் நாடி இதற்கு விமோசனம் கேட்கின்ற பொழுது அந்த ஈசனாகப்பட்டவர் ஆழகால விஷத்தை அருந்தினால் அப்படியேப்பட்டது. அவருடைய வயிற்றினுள்ளே செல்லும் பொழுது பார்வதியாகப்பட்டவள் பார்த்தால் இந்த ஆழகால விஷமானது தன் கணவரின் வயிற்றுக்குள்ளே சென்றால் இந்த பார் உலகமும் அழிந்துவிடும் என்று நினைத்து அவர் தொண்டையில் கை வைத்து அழுத்தினார். அப்படி இருக்கின்ற வேளையில் அந்த ஆழகால விஷமானது சிவனின் தொண்டையிலே நின்று விட்டது. அப்படிதான் நீல நிறமாக காட்சியளித்தது. அவருக்கு நீலகண்டன் எனும் பெயரும் வந்தது. அப்படி இருக்கின்ற வேளையில் அப்படி இருக்கின்ற வேளையில் அந்த ஆழகால விஷயம் வரும்பொழுது அதில் பல பொருட்களும் வந்தது. ஏய், அப்படி வருகின்ற வேளையில் அந்த அமிர்த கலசத்தை உண்ட பிறகுதான் உனக்கு சக்தியே புறப்பட்டது. அப்படி இருக்கிற வேளையில் நீ என்னிடம் போர் புரிவாயா? கஷ்டம் சொல்றாங்க.
அடடே வீர மாயாசுரா, சென்று விடடாம், சென்று விடடாம், சென்று விடடாம், அட சென்று விடடாம், செம்பிடக உந்தனக்கு இப்பொழுது சென்று விடடாம், அட சென்று விடடாம்.
ஏய்,
எடுத்து தந்தேன் தருவேன் சென்று விடடாம், சென்று விடடாம், அட சென்று விடடாம்.
என்ன உரைக்கின்றாய்? அட பேடி பயலே, நில்லடா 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 நில்லடா.
போடு.
உலக தூரம் இந்த புண்ணியம் நாளை ஒரு கலாபத்தை உன்னை குரங்கு போல நெஞ்சில பேசு. அட மடையா, அட பொடியா, அட தடியா.
போட்டியா?
அடா.
ஏய், கையிடா,
ஏய், என்ன ஆணவம் இருந்தால் நீ என்னிடம் போர் புரி வருகிறாய்? டேய், விடாத, போடுறா பாதாள சிறையில.
போட்ட மாதிரி அப்படி ஆகட்டும் ஆச்சுமா.
எதுவோ
டேய், எனக்கு நிகர் இவன் ஒருவனே என்று நினைத்து இவனையும் போட்ட சிறையில.
ஆ. அட போங்க, நீங்க தான் பெருமை.
அப்படி இருக்கின்ற வேளையில் இந்த பார் உலகம் எங்கும் எனக்கு நிகர் ஒருவனுமே கிடையாது.
ஆ இருக்கிறாங்களே.
உன்னை விட பெரிய பலசாலி வச்சிருக்கிறாரு.
இன்னும் என்னோட பலசாலி ஒருவன் இருக்கின்றான்.
ஆமாங்க.
அவன் யாரடா அவன்?
அட போங்க, நீங்க தான் புளுத்தி அடிக்கிறீங்க.
ஏய்.
நான் பலசாலி, நான் பலசாலி.